வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடுங்க இது. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க இது. பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்டில் சவுக்குலாம் வச்சுருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. ஓ தெரியுது பாருங்க, அந்த கம்பத்துலேருந்து அப்படியே வருங்க. கம்பத்துலேருந்து அந்த ஷெட்டு தெரியுது பாருங்கள், அந்த ஷெட்டு வரைக்கும் ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ரெண்டு கிணறு ஃப்ரீ சர்வீஸ், ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் பார்க்க போகிறோங்க. இது டோட்டலாக ஆறு ஏக்கர், ஒரே சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க இது. இதோ தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக டோட்டலாக அந்த க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் சேரக்கூடிய இடங்கள் தான். பாருங்கள், சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம ப்ராப்பர்ட்டியில் முழுவதுமே பைப் லைன் போட்டிருக்காங்க. இந்த லேண்டோட டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. பாருங்கள், பைப் லைன்லாம் இருக்குது பாருங்கள். அந்த கிணறு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ நம்ம அந்த கிணறு ஃப்ரீ சர்வீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நல்ல ஒரு வளமான கிணறுங்க, நல்ல பெரிய கிணறுங்க. அந்த கிணறு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க ஃப்ரீ சர்வீஸ். இபி பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நல்ல ஒரு பெரிய கிணறுங்க. பசங்களாம் எவ்வளோ ஜாலியாக குளிச்சுட்ருக்காங்க பாருங்கள்.
ஐயோ மசாலா.
சம்மர் டைமில் கூட எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்டார் வச்சுருக்காங்க. இது ஒரு பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் கிணறு.
ஏய், ஏன்டா டேய்?
பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சூப்பரான கிணறுங்க. நல்ல இந்த வெயில் டைமில் கூட எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் அதில்.
தண்ணியிலே மறந்து.
வாங்க இப்போ நம்ம அடுத்து இன்னொரு கிணறு சொன்னோம் பாருங்கள், அந்த கிணறு நம்ம பார்ப்போம். நல்ல ஒரு சூப்பரான இடங்க இது. இது நம்ம ஃபார்ம் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள், மாமரம், தென்னை மரம், இது போல் மரங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியில் வைக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மதுராந்தகம் நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. மதுராந்தகம் டு பவுஞ்சூர் போகிற ரோட்டில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. சென்னை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் சென்னை திருவான்மியூர் ரீச் ஆகிடலாங்க நம்ம. தாம்பரம் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் தாம்பரம் வருங்க. பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பாண்டிச்சேரி வரும். மேல்மருவத்தூரும் இங்கேருந்து பக்கம் தாங்க, ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டரில் மேல்மருவத்தூர் ரீச் ஆகிடலாம். இந்த இன்னொரு கிணறு சொன்ன பாருங்கள், கிணறு ஃப்ரீ சர்வீஸு, அதை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போது இதுதாங்க அந்த இன்னொரு கிணறு பாருங்கள். இந்த மரம் செடிகள்லாம் இருக்கிறதால இந்த இலைகள்லாம் அந்த கிணறுல விழுந்து அந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்குது. இது இபிஐ பாக்ஸுங்க. இது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும். Okay, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோங்க கால் பண்ணுங்கள். இதனோட ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் வரும் இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸு. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க ப்ரைஸ் டீட்டெயில். தேங்க்யூங்க.